Welcome to sembavinveedu. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறோங்க. இந்த தேங்காய் பால் சாதம் சூப்பராக சுவையாக இருக்கிறதுக்கான ரகசியம் என்ன அப்படின்னா இந்த முதல் தேங்காய் பால் எடுத்து வச்சு ஊற்றுறது தாங்க. ஒரு டம்ளர் நம்ம எடுத்து வச்சிடணும். கடைசியில் அதை ஊற்றி இறக்கும்போது தேங்காய் பால் சாதத்தோட டேஸ்ட் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க thengai paal sadam எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் 1 கிலோ பொன்னி பச்சரிசி எடுத்து செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி sembavinveedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்காய் பால் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, மராட்டி முக்கு, நட்சத்திர கிராம்பு இது எல்லாத்தையும் போடுங்க. அதோட வந்து பிரியாணி இலையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு ரெண்டையும் தட்டி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வதங்கினோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க.
புதினாவை நல்லா கழுவி அதையும் சேர்த்துக்கோங்க. புதினாவை நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. புதினா நல்லா வதங்கிருச்சு. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினோடனே தக்காளியை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா மேஷ் ஆகணுன்றதுக்காக நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு.
వద్దుమా, అట్లే ఉన్నాయి. సన్న ఏగిందంటే.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற 1 கிலோ அரிசிக்கு 2 தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அளந்து ஊற்றுறதுல 2.5 தவா வந்து அரிசி எடுத்திருக்கோம். அதாவது 1 கிலோ அரிசி எடுத்திருக்கோம். ஸோ இதில் வந்து தேங்காய் பால் வந்து 4 ஊற்றலாம். ஒரு அரை தவா வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. பச்சரிசின்றதுனால ஒரு அரை தவா வந்து கம்மியாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிருங்க. இப்போ நல்லா கொதித்த உடனே நம்ம அரிசியை வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கழுவி ஊற வச்சுருக்கோம். அதை நல்லா வடிகட்டிட்டு நீங்கள் தேங்காய் பாலில் சேர்த்துருங்க. மூடி வச்சிடலாம். அடிக்கடி எடுத்து நம்ம கிளறி பார்த்துக்கலாம். நம்ம கிளறாமையே இருந்தோம்னா கீழே அடி பிடிச்சிரும்.
ஒரு முக்கால் பதம் வெந்த உடனே நம்ம மொத பால் எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, ஒரு டம்ளர், அதை வந்து ஊற்றிக்கலாம். இந்த தேங்காய் பால்லையே வந்து உங்களுக்கு வந்து சாதம் வந்து நல்லா வந்து வெந்துடும்.
அந்த பால் எடுத்து
இப்போ கொத்தமல்லியை தூவிட்டு நெய் ஒரு 2 ஸ்பூன் அளவு ஊற்றி
அந்த இது இருக்கிறதுக்கு கிளறி திருப்பி ஒரு வாட்டி மேலே போடுங்க அந்த இதை.
நல்லா கிளறிடலாம். கடைசியாக நெய் ஊற்றி கிளறினீங்கன்னா உங்களுக்கு வந்து தேங்காய் பாலோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கிளறிட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது thengai paal sadam ரெடி ஆயிருச்சு.
உடனே
சுவையான சூப்பரான thengai paal sadam ரெடி ஆயிருச்சு. இதில் நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்கறது நம்ம கடைசியாக ஊற்றுறோம் இல்லையா, முதல் தேங்காய் பால் ஒரு கிளாஸ் எடுத்து வச்சிருக்கு, அதுதான் ரொம்ப நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்கும்.
சிக்கன்.
நீங்கள் இந்த மாதிரி thengai paal sadam செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.